வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. மார்கழி மாதம் 17ஆம் நாள் பாடல். பாடலின் தலைப்பு அணுவே எல்லாம். அற்புதம் அற்புதம் அணுதான் முதல் காந்த நிலையமாம். அகில தோற்றங்களும் அதனின் இயக்கமே அகம் நோக்கி தற்பதங் கண்ட பின் தான் ஒரே சக்தியாய் பெருவெளியாய் தன்னசைவு அணுவான தன்மையும் உணர்கிறோம் தத்துவமே.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எங்கும் நீக்கமற நிறைந்துள்ள பேராதார பெருவெளியை வணங்கி, குருவின் பொற்பாத கமலங்களை வணங்கி, அன்பர்கள் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக்கொண்டு காலை வணக்கங்களையும் வாழ்க வளமுடன் வாழ்த்துக்களையும் அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். 2/1/1958 நாள் மகரிஷி இயற்றிய மார்கழி கவி. அணுவே எல்லாம். அற்புதம் அற்புதம் அணுதான் முதல் காந்த நிலையமாம். அகில தோற்றங்களும் அதனின் இயக்கமே. அகம் நோக்கி தற்பதங் கண்டபின் தான் ஒரே சக்தியாய் பெருவெளியாய் தன் அசைவு அணுவான தன்மையும் உணர்கிறோம் தத்துவமே அப்படிங்கிறாங்க குரு. அற்புதமாக சொல்லியிருக்காருங்க. விஞ்ஞானம் என்ன சொல்லுது? ஒரு ஆப்பிளை எடுத்துக்கிட்டு அதை ஆராய்ச்சி பண்ணுனா அது அணுக்கள் சேர்ந்த ஒரு கூட்டு ஆப்பிள். அப்போ கூட்டு அப்படின்னா நம்ம இந்த சமையல்லங்க இந்த பருப்பு காய்கறி எல்லாம் ஒன்றா போட்டு சேர்த்து வச்சு அதுக்கு பேர் கூட்டுன்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அது போல். அப்போ இந்த அணுக்கள்லாம் அப்படியே சேர்ந்து இருக்குது, அதான் கூட்டு. இப்போ நம்ம உடலும் கோடான கோடி அணுக்களால் ஆனது தானங்க. அதே மாதிரி தான் நம்ம உலகத்தில் பார்க்குற எல்லா பொருட்களும் அணுக்களின் கூட்டு தான். இப்போ இந்த அணுக்களுக்குள்ளே என்ன இருக்கும்? இறை துகள்கள் இருக்குங்க. அப்போ இந்த இறை துகள்கள் எங்கேருந்து வந்துச்சு? அதான் குரு சொல்கிறாங்க. இப்போ சுத்தவெளி இருக்கு இல்லைங்களா, அந்த வெட்ட வெளி, அதுக்கிட்ட ஒரு இன்பில்டாகவே தன்னிருக்க சூழ்ந்தழுத்தும் ஆற்றல், செல்ஃப் சரௌண்டிங் கம்ப்ரசிவ் ஃபோர்ஸ்னு ஒன்று இருக்காங்க. அந்த ஆற்றலால் தன்னைத்தானே இறுக்கிக்குது, நொறுக்கிக்குதுங்க. நொறுங்கின உடனே சின்ன சின்ன குட்டி குட்டியான துகள்களாக முகிழ்ந்து வந்தது தாங்க அந்த இறை துகள் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி வந்த துகள்களை அந்த இறைநிலையே அந்த இறை துகளை சூழ்ந்து அழுத்துறதுனால அது ஆட்டோமேட்டிக்காகவே சுழல ஆரம்பிச்சுது. தற்சுழற்சி உடையதாக அது மாறிடுச்சு. அப்படி அந்த இறைத்துகள்கள், தற்சுழற்சி பெற்ற இறைத்துகள்களை தான் காந்தமாக மாறிடுச்சுங்க. அது இதை தான் காந்தம்னு சொல்கிறோம். இது சுத்தவெளி முழுவதும் இந்த இறைத்துகள்கள் நிறைஞ்சு இருக்குங்க. இதை தான் காந்தத்தை உருவாக்கக்கூடிய ஃபேக்ட்ரியே இந்த இறைத்துகள்கள் தாங்க. இதுதான் காந்தத்தை உருவாக்கக்கூடிய மையங்களாக செயல்படுது. இந்த நிகழ்ச்சி வானத்தில் நடக்கிறதுனால வானத்தில் பரவும் அந்த அலையெல்லாம், அதை வான்காந்தம்னு சொல்கிறோம். இந்த காந்தமே ஜீவன்கள் உடம்புல இருந்து உற்பத்தியானால் அது ஜீவகாந்தம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த காந்தம் பேரியக்க மண்டலம் ஃபுல்லாகவுமே கோள்கள்லையும் இருக்கும், கோள்களுக்கு இடையேயும் இருக்கும், நுண் அணுக்களுக்கு இடையேயும் இருக்கும், அணு கூட்டத்துக்குள்ளேயும் இருக்கும், அந்த மாதிரி இருக்குங்க. காந்தம் அப்படிங்கிறது ஒரே ஆற்றல் தான். அது இயங்கக்கூடிய இடத்துக்கு ஏற்ப அதுக்கு பேர் மாறும். வானத்தில் இருக்குதா வான்காந்தம், ஜீவனுக்கு வந்தால் ஜீவகாந்தம், கோள்கள்லேருந்து அது வந்ததுன்னா மீன்காந்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. எப்படின்னா ஒரே மழை தண்ணி தான், கடலில் விழுந்தால் கடல் நீர், ஆற்றில் விழுந்தால் ஆற்று நீர் சொல்கிறோம், சேற்றில் விழுந்தால் சேற்று நீர், அந்த மாதிரி வச்சுக்கலாம். இந்த காந்தம் ஒரு பெரிய வேலை பண்ணுங்க. அது ஒரு பாய்ம பொருளாக இருந்து அந்த வந்தது இல்லையா, அந்த இறைத்துகள் முதல் கொண்டு அண்டங்கள் உயிர்கள் எல்லாத்துலேயும் ஒழுங்கு அமைப்பாக இருந்து கொண்டு எல்லா வேலையும் பண்ணுங்க. அது எல்லா வேலையும் பார்க்கும். அவ்வளவு டேலண்ட் அந்த காந்தம் தான் எல்லாம். மல்டி டேலண்ட்டுன்னு வச்சுக்கலாம். இந்த தெய்வீகமான அந்த பொருளை, பாய்ம பொருளை, டிவைன் ஃப்ளூயிடை, அதை தான் நம்ம காந்தம் அப்படின்னு அழைக்கிறோம். இது அணுவிலையும் சரி, நுண்கிருமி வைரஸ்லையும் சரி, மனிதன்கிட்டையும் சரி, எல்லா இயக்கத்தையும் இதுதான் நடத்தும். அப்போ இந்த காந்தத்துக்குள்ளே இருக்க இறைநிலையும் அதனோட அலையும் சேர்ந்த கூட்டு தானே. இதனால தான் இதனை பிரணவம், வெள்ளம் அப்படின்னாங்க. வெல் அப்படின்னா தூய்மையானது, அம் அப்படின்னா இறைநிலை அப்படின்னு அழைப்பாங்க. இந்த இறைத்துகள்கள் நிறைய குட்டி குட்டி இறைத்துகள்கள் எல்லாம் நிறைய சேர்ந்தது தான் விண் அப்படின்னு சொல்லப்படும். அப்போ விண்களும் சுத்தம் அலை வரும், இறைத்துகளும் சுத்தம் அலை வரும் இல்லையா, அது எல்லாமே காந்தம்தான். அப்போ இந்த பிரபஞ்சத்தில் எத்தனை கோடி விண்கள் இருக்குது, அந்த விண்ணிலிருந்து வரக்கூடிய அலைகளை கணக்கு பண்ண முடியுமாங்க? சொல்லுங்கள். கணக்கே பண்ண முடியாது. அந்த அலைகள் ரொம்ப நுண்ணிய அளவில் செயல்படும். அதை நுண்ணலை அப்படின்னு சொல்கிறோம், மைக்ரோவேவ். ஒவ்வொரு அலையும் இன்னொரு அலையை பாதிக்காத அளவுக்கு பாருங்கள், அதனுடைய ஊடுருவி அது பாட்டுக்கு போகும். வான்காந்த அலைகள் இப்படி தான் செயல்படும். இப்போ கையை தட்டுறோம்னு வச்சுக்கோங்களேன், அது பாட்டுக்கு அப்படியே விரிஞ்சு போகும். எந்த அலையாக இருந்தாலுமே கோள வடிவத்தில் தான் விரிஞ்சு விரிஞ்சு போகும். அப்படி போகிற அலை நம்மளால் கொஞ்சம் காது கேட்குற வரைக்கும் தான் ஓசை கேட்கும். அதுக்கப்புறம் அது வந்து நமக்கு கேட்காட்டினாலும் அந்த அலைகள் வந்து சுத்த வெளியிலேயே கலந்து போயிடும். இப்போ ஒரு குளத்துல ஒரு கல் எடுத்து போட்டோம்னு வச்சுக்கோங்க, அந்த அலை வட்ட வட்டமாக அப்படியே போகும்ல விரிஞ்சு, குளத்தோட எண்டு வரைக்கும் போகிறத நம்ம பார்க்க முடியும். ஆனால் அந்த அலைகள் அந்த கரையையும் கடந்து போய் சுத்த வெளியோட கலக்கும். ஆனால் அது நம்ம கண்ணுக்கு தெரியாது.
இப்போ நாமளும் கல்லை வீசுகிறோம், இன்னொருத்தவங்களும் வீசுகிறாங்கன்னா அதுலேருந்தும் அலை வரும், நாம் போட்ட கல்லுலேருந்தும் அலை வரும்ல. அந்த ரெண்டு அலையும் ஒன்றோட ஒன்று மோதிக்காதுங்க, அழகாக உள்ளே ஊடுருவி போகுமா. அவ்வளவு நுட்பமாக இயங்குமா பார்த்தீங்கன்னா. அதுக்கப்புறம் இந்த விண்ணெல்லாம் விண்ணுக்குள்ளே இறைத்துகள் இருக்குன்னு சொன்னோம் இல்லைங்களா? அப்போ அந்த விண்ணிலிருந்து இதுவும் இறைத்துகளும் சுற்றிக்கிட்டே விளக்கு ஆற்றலாக வெளியே வரும். அப்படி வெளியில் வந்து எதில் கலப்பாங்க? சுத்த வெளியோட தான். அந்த இறைநிலையோடு கலந்த அந்த அலைகள் என்ன பண்ணுன்னா, யாரும் சொல்ல தேவையில்லை, தானே ஒரு மாற்றம் அடையுங்க. அதுதான் பஞ்சத்தன்மாத்திரை நிகழ்ச்சிகள். எப்படி தானே மாற்றமடையும்? அதுவாக மாறி அழுத்தம், ஒளி, ஒளி, சுவை, மனமாக மாறும். இறுதியாக மனிதன் மனதாகவும் அதுதாங்க இருக்குது. அப்படி மாறும். மாறிட்டு என்ன பண்ணும்? அந்த சுத்தவெளியோட கலந்து அப்படியே அது கரைஞ்சு போயிடும், அப்படியே அவ்வளோதான். சரி, காலம் செல்ல செல்ல விண்துகள்களும் என்ன, விண்துகள்லேருந்து இறைத்துகள் ஒன்று ஒன்றா வந்துக்கிட்டே இருந்தால் எண்ணிக்கை குறையும்ல, விண்ணும் கரைஞ்சிக்கிட்டே வரும். அப்படி லட்டுலேருந்து ஒவ்வொரு பூந்தியாக எடுத்துக்கிட்டே வந்தால் லட்டும் கரையும்ல, அந்த மாதிரி கரைஞ்சு அந்த விண்ணும் அதுவும் மறைஞ்சு போயிடும். இந்த காந்தம் பார்த்திங்கன்னா இடத்துக்கு இடம் அதோட தன்மை மாறும். எப்படின்னா ஒரே அலைதான், ஆனால் அது பார்த்திங்கன்னா ஒளி ஒளி அப்படிங்கிற நிகழ்ச்சிகளாக மாறுது. அது வந்து மின்சாரம்னு சொல்கிறோம். இந்த மின்னாற்றல் வந்து காந்த ஆற்றலை உள்ளடக்கமாக அதில் வச்சிருக்கு. சில இடத்துல பார்த்திங்கன்னா சுவை மனம் நிகழ்ச்சிகளாக மாற்றம் பெறுது இல்லையா, அதை ரசாயனம்னு சொல்கிறோம். அந்த காந்தமே தான் விண்ணில் வரும்போது அழுத்தமாக மாறுது, காற்றில் வரும்போது ஓசையாக ஒளியாக கேட்குது, அழுத்த காற்று நெருப்பில் வரும்போது நல்ல வெளிச்சமாக ஒளியாக தெரியுது, நீரில் அந்த காந்தம் இருக்கும்போது சுவையாக வருது, மண்ணில் கெட்டி பொருளில் வாசனையாக வருது. பார்த்திங்கன்னா இப்படி தான் தன்மாற்றம் அடையுது. ஏன்னா இந்த காந்த ஆற்றல் வந்து இந்த விண்ணு, காற்று, நெருப்பு, நீர், நிலத்தில் 5 பௌதிகங்க இருக்குல்ல, அதில் எந்த அளவுக்கு அது திணிவாக அப்படியே எப்படி சொல்கிறது கெட்டியாக சேருதோ அதை பொறுத்து தான் விண்ணில் அழுத்தமாகவும் காற்றிலும் வெப்பத்திலையும் ஒளி ஒளி அப்படிங்கிற மின்சாரமாக வந்துடுது, நீரிலும் கெட்டி பொருளையும் சுவை மனம் அப்படிங்கிற ரசாயனமாக மாற்றம் அடைஞ்சிட்டு இறைநிலையிலேயே கலந்து கரைஞ்சும் போயிடும், அப்படியே நிற்காது. அப்போ இதோட அணுவுக்கு அழிவுண்டா அப்படின்னு கேட்டால், விண்ணை விட்டு வெளியே வரும்போது தற்சுழற்சி வேகத்தோட தானே வருது. ஆனால் இப்போ வெளியில் வந்தோடனே இறைநிலையை சூழ்ந்து அழுத்துது இல்லையா, அப்போ எவ்வளோ ஸ்பீடாக இவங்க ஓடி வந்தாலும் வேகம் குறையும்ல ஒருத்தவங்க தடுத்தா. அப்போ வேகம் தற்சுழற்சி வேகம் கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும். ஆரம்பித்த உடனேயே அது இறைநிலையாக மாறிடுது. இதுதான் இறைத்துகள்கள் தோற்றம், வளர்ச்சி, மறைவு. அது ஆதி எனும் சூனியமாகவே மாறி போயிடுங்க.
இப்போ இந்த இறை துகள்களில் இறைநிலையிலேருந்து இறைத்துகள்கள் வந்து அந்த இறைத்துகள்கள் சேர்ந்து விண்கள் வந்து விண்கள்லாம் சேர்ந்து பஞ்சபூதங்களாகி அண்டங்களாகி உயிரினங்களாக மலர்ந்த இந்த தொடர் சரித்திரத்தை விளக்குவது தாங்க தன்மாற்ற தத்துவம். தன்மாற்றம் அப்படின்னா தானே தரம் மாறி பிறக்கிறது, ஒன்றின் தரம் இன்னொன்றாக மாறி பிறக்கிறது தாங்க தன்மாற்றம். இதை தான் ஔவையும் சொல்லியிருப்பாங்க, பரமாய சக்தியுள் பஞ்சமா பூதம் தரம் மாறி தோன்றும் பிறப்பு. அப்போ அகில தோற்றமும் தரம் மாறி தாங்க வந்திருக்கு. எப்படி புரிஞ்சுக்கிறது? ஒரு டப்பாவில் ஒரு அரிசியோ அல்லது ஒரு கோதுமை மாவோ பருப்போ போட்டு வச்சிடறோம், நம்ம யூஸ் பண்ணலை, ஒரு மாதம் வெளியில் எங்கேயாவது போயிட்டு வந்துட்டு திறந்து பார்க்குறோம், அது வண்டாகவோ புழுவாகவோ வந்திருக்கும். ஒன்று இன்னொன்னா நம்ம அதை எதை மாற்றினோமா, அதுவே தானே மாறுது, அதில் உள்ள ஆற்றலே தானே ஒன்று இன்னொன்னா தரமே மாறி போயிடுது. அரிசியாக இருந்தது வண்டாக மாறிடுதே, அந்த மாதிரி தாங்க நம்ம இதை வந்து புரிஞ்சுக்கணும். அடுத்தது இந்த மையப்புள்ளி, விண்ணுக்கு மையப்புள்ளி இருக்குமா? இருக்குது. ஒவ்வொரு தோற்ற பொருளுக்கும் மையப்புள்ளி இருக்குது. அதில் எல்லாத்துலேயுமே இறைநிலை தாங்க இருக்குது. பூமியோட மையத்தில், சூரியனோட மையத்தில், அண்டங்கள் மையத்தில், பிரபஞ்சத்தின் மையத்தில் எல்லாமே நமக்கு இறைநிலை தான் மையத்தில் இருக்குது. ஆனால் உயிரினங்களின் மையத்தில் அந்த இறைநிலையே இருக்குது. ஆனால் அது கருமையம்னு நம்ம சொல்கிறோம். அந்த மையத்துக்கு ஒவ்வொரு கருமையமும் எல்லா மையத்தோடையும் தொடர்பு காந்த அலையால் இணைக்கப்பட்டு இருக்குங்க. இதில் வந்து சுத்தவெளிக்கு மையப்புள்ளி இல்லைங்க, மற்ற எல்லாத்துக்குமே இருக்கும். இப்போ நம்ம தண்ணீர் எடுத்துக்கலாம் ஒரு பாத்திரத்தில், அதில் பாசி மணிகளை நம்ம மிதக்க விடலாம், அல்லது ருத்ராட்சத்தை கூட போடலாம். அப்படி போட்டால் தனித்தனியாக தண்ணியில் மிதக்கும் இல்லையா? ஆனால் தண்ணீர் ஒவ்வொரு மணியில் உள்ள துவாரம் வழியாக உள்ளே போய் இழுத்து பிடிச்சி வச்சுருக்கோம். தண்ணீர்னால எல்லா மணியும் இணைச்சி பிடிச்சி வச்சுருக்கோம். ஆனால் நம்ம தனித்தனியாக பார்த்தா தண்ணிக்கு மேலே ஒன்று ஒன்றும் தனியாக மிதக்கிற மாதிரி இருக்கும், தொடர்பு இல்லாத மாதிரி இருக்கும். ஆனால் தண்ணீர் எல்லாத்தையும் தன்னோட சேர்த்து கோர்த்து பிடிச்சி வச்சுருக்கோம். இதே போல தாங்க நாம் பிரபஞ்சத்தில் இருக்கோம். கண்ணுக்கு தெரியாத இந்த காந்த ஆற்றல் நம்ம உள்ளும் புறமும் ஊடுருவி நம்மளை இணைச்சி பிடிச்சி வச்சுருக்கோம். பார்த்திங்கன்னா இதை நம்ம புரிஞ்சுக்கணும். இதை தான் மகான் சொல்கிறாங்க. எவ்வளவு அற்புதம் பாருங்க இந்த காந்தம் பண்ணுறது. அந்த எல்லா தோற்றங்களையும் உற்பத்தி பண்ணிட்டு எல்லாத்தையும் இயக்கிக்கிட்டு எவ்வளோ பெரிய வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கு. இந்த ஒரே சக்தி தான் எங்கேருந்து வந்தது? அந்த சுத்த வெளி. அந்த வெளியே அது அசைஞ்சதுனால அணுவான தன்மையை நம்ம உணர்றோம் அப்படிங்கிறாங்க. அப்படி இந்த அணுவை பற்றி மகான் ஆராய்ச்சி பண்ணும்போது தான் அவருக்கு தெரிஞ்சது, அணுவில் சூடும் இருக்குது, குளிரும் இருக்குது, அந்த அணுவில் காந்தம்ங்கிற உயிரும் உண்டு அப்படிங்கிறாங்க. அணுவில் இருளும் உண்டு, ஒளியும் உண்டு, அசைவு உண்டு, எழுச்சி கவர்ச்சி எல்லாமே உண்டு. இந்த ஆலமரம் எப்படிங்க விதையில கம்ப்ரஸ் பண்ணப்பட்டு அதோட ப்ளூ பிரிண்ட் விதையில் இருக்குது. விதையை போட்டு அவ்வளோ பெரிய ஆலமரம் வருது இல்லை, அடங்கி இருக்குது இல்லையா? அதுபோல் இந்த அண்ட சராசரத்துக்கும் வித்தே இந்த மாதிரி அணுதாங்க. அணு, அந்த இறைத்துகள், அந்த விண்ணு, அதெல்லாம் சேர்ந்து தான் நம்ம எல்லா மகவுமே வந்தது. தோற்றப் பொருட்கள் எல்லாம் நமக்கு கிடச்சிது. இதெல்லாம் கடந்து நம்ம தவத்தில் அறிவை வந்து, அதாவது மனசை ஃபஸ்ட்டு உள்ளே திருப்பணும், உயிரை பார்க்க வைக்கணும், உயிரின் மூலம் அறிவை உணரணும். அறிவை அப்படியே பிரபஞ்சம் வரைக்கும் சுத்தவெளி வரைக்கும் கொண்டு போய் தவம் ஏற்றுனா அந்த அணுவுக்கு அப்பால் உள்ள அந்த சுத்தவெளி அதுவே எங்கும் நீக்கமற நிறைந்திருக்கு அப்படிங்கிற உண்மையை அது சாட்சாத்து நம்ம வந்து தெரிஞ்சுக்க உணர்ந்து கொள்ளலாங்க. அப்படி உணர்வதற்கு ஒவ்வொருவரும் சத் சங்கம் வருக என்று கூறி இதை கேட்டுக்கொண்டிருந்த அத்துணை நல் உள்ளங்களுக்கும் நன்றி கூறி, வாய்ப்பளித்த இறை குருவுக்கு நன்றி கூறி சிந்தனையை நிறைவு செய்கின்றேன். வாழ்க வளமுடன். நன்றி.